Chinna Marumagal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராஜாங்கம் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் எனக்கு பதவி கொடுக்கறதா ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் திடீர்னு வந்து நின்றதை பார்த்ததும் எனக்கு அவ்வளோ ஷாக்கிங்காக இருக்குது. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியலன்னு ராஜாங்கம் சந்தோஷப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே கண்டிப்பாக வந்து நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அதான் என்ன ஆசீர்வாதம் பண்ணுன்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அவங்களுடைய அம்மாவோட காலில் விழுந்து ரொம்பவே சந்தோஷமாக வந்து வணங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. அடுத்ததா வந்து சாவித்ரியோட ட்ராக்கை காட்டுறாங்க. சாவித்ரி வந்து ஊர் பெரியவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு எதுக்காக என் அண்ணா வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தினாங்க, அவங்க ஜெயிலுக்கு போன ரீசனுக்காக என் பொண்ணு ஃபோன் பண்ணான்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக தானே, ஆனா சேது என் பொண்ணை கெடுத்ததுக்கான ஒரு தீர்வும் அவங்க கொடுக்கல. இங்க பாருங்க, நீங்க எல்லாம் ஊர் பெரியவங்க, எனக்கு ஒரு நியாயத்தை சொல்லுவீங்கன்ற காரணத்துக்காக தான் நான் உங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சிருக்கேன். என் பொண்ணு கழுத்துல மட்டும் சேது தாலி கட்டலைன்னா நான் எங்கனாலும் போவேன், எங்கனாலும் போயிட்டு என் அண்ணனோட பேரை நான் அடிப்பேன், நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்னு சொல்லி அங்க சாவித்திரி கோபமா பேசிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த வந்து வீட்டில் இருக்கவங்க கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்கம் கிட்ட வந்து இப்படி எல்லாம் சாவித்திரி பண்ணிட்டு இருக்கானா, இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டேன்னா அங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சேது ஷாக் ஆகுறாங்க. இப்பதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சு தமிழ் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழலாம்னு நினைச்சா அதுக்குள்ளவே இன்னொரு பிரச்சனையா, தமிழ் இல்லாத ஒரு லைஃபை என்னால ஏத்துக்கவே முடியாது, அப்படிப்பட்ட இடத்துல இப்படி ஒரு பிரச்சனையான்னு சொல்லி சேது ஒரு பக்கம் ஃபீல் பண்றாங்க. தமிழும் ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. ராஜாங்கம் ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் குழப்பத்துல இருக்காங்க. இப்ப ராஜாங்கம் என்ன முடிவு எடுக்க போறாங்க? தாமரையோட வாழ்க்கை என்ன ஆக போகுது? தாமரைக்காகவும் சேதுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணா அப்ப நம்ம தமிழோட வாழ்க்கை என்ன ஆக போகுது? தமிழ் இதுக்கு என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.